Taminadu தற்போது பல்வேறு தரப்பினரின் தொடர் போராட்டங்களால் கடும் கொந்தளிப்பு நிலையை சந்தித்து வருகிறது. மாநிலத்தின் பல பகுதிகளில் மக்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் அமைப்புகள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாத கணக்கில் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. இருப்பினும் இந்த போராட்டங்கள் குறித்து பிரதான ஊடகங்களில் போதிய கவனம் செலுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக ஆட்சியுடன் நெருக்கமானதாக கருதப்படும் சில ஊடகங்கள் முக்கிய மக்கள் பிரச்சனைகளை மறைக்க திட்டமிட்டு சில திரைப்பட விவாதங்களை முன்னிறுத்துகின்றனர் என்ற விமர்சனங்களும் பரவலாக பேசப்படுகின்றன. நாடார் சமூக அமைப்புகள் முக்தார் என்பவரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பல மாதங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக பலமுறை மனுக்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டாலும் அரசு தரப்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுபோலவே செவிலியர்கள் தங்களின் ஊதியம், பணி நிபந்தனைகள் மற்றும் நிரந்தர நியமனம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். மருத்துவ சேவையின் முதுகெலும்பாக செயல்படும் செவிலியர்களின் போராட்டம் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தாலும் அதற்கான தீர்வு இன்னும் காணப்படவில்லை. அதேபோல் தூய்மை பணியாளர்களும் தங்களின் அடிப்படை உரிமைகள், பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் சம்பள உயர்வு கோரிக்கைகளுக்காக மாதக்கணக்கில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மாவட்ட ஊராட்சி செயலாளர்களும் நிர்வாக சிக்கல்கள் மற்றும் பணிச்சுமை தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனுடன் இடைநிலை ஆசிரியர்கள் தங்களின் ஊதிய முரண்பாடு மற்றும் பணி நிலைத்தன்மை தொடர்பான பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் சத்துணவு ஊழியர்களும் தங்களின் கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுவதாக கூறி விரைவில் போராட்டத்தில் குதிக்க தயாராகி வருகின்றனர். இந்த அனைத்து போராட்டங்களும் மக்கள் மனநிலையின் பிரதிபலிப்பாக பார்க்கப்படும் நிலையில் அவற்றை முறையாக எடுத்துச் செல்ல வேண்டிய ஊடகங்கள் மௌனம் காக்கின்றன என்ற குற்றச்சாட்டு அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் நிலவும் உண்மையான மக்கள் பிரச்சனைகள் மறைக்கப்படுகிறதா என்ற கேள்வி இன்று பொதுமக்கள் மத்தியில் வலுவாக எழுந்துள்ளது.